குக்கருடன் அம்மா மக்கள் முன்னேற்ற கழக வேட்பாளருக்கு வரவேற்பளித்த கட்சி நிர்வாகிகள். வரும் சட்டமன்ற தேர்தலில் ஏப்ரல் 6ஆம் தேதி நடைபெற உள்ளது. சட்டமன்ற தேர்தலுக்கு அனைத்து கட்சிகளும் கூட்டணி முடிவு செய்து 234 தொகுதிகளுக்கும் வேட்பாளரையும் அறிவித்துள்ள நிலையில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் சார்பாக virudhunagar சட்டமன்ற தொகுதிக்கு முன்னாள் virudhunagar மேற்கு மாவட்ட எம்ஜிஆர் மன்ற செயலாளர் கோகுலம் தங்கராஜ் அவர்கள் போட்டியிடுவதாக அம்மா மக்கள் முன்னேற்ற கழக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் அறிவித்தார். இதையடுத்து இன்று சென்னையிலிருந்து virudhunagar திரும்பிய அம்மா மக்கள் முன்னேற்ற கழக virudhunagar சட்டமன்ற தொகுதி வேட்பாளர் கோகுலம் எம் தங்கராஜ் அவர்களுக்கு virudhunagar எல்லையில் இந்திய தேர்தல் ஆணையம் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்திற்கு ஒதுக்கிய குக்கர் சின்னத்துடன் வரவேற்பு அளித்தனர். அதனைத் தொடர்ந்து விருதுநகரில் உள்ள காமராஜர் மற்றும் காந்தி சிலைகளுக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்திவிட்டு தேசபந்து மைதானம், மெயின் பஜார் உள்ளிட்ட பகுதிகளில் வாக்கு சேகரித்தார்.
கல்யாண நேரங்கள், ஒரு நிகழ்ச்சிகள்லாம் போகும்போது பார்த்திங்கன்னா அதிகமான நெருக்கடி உருவாகும். ஆகவே இந்த நெருக்கடி குறைப்பதற்காக பல்வேறு பாலங்கள் இன்றைக்கி அவிநாசி ரோட்டில் மட்டும் ஒரு 10 கிலோமீட்டருக்கு இன்றைக்கி பாலம் ஆரம்பித்து இன்றைக்கி வேலை நடந்து கொண்டிருக்கிறது. அதே போல் இன்றைக்கு trichy ரோட்டில் 2.5 கிலோமீட்டருக்கு பாலங்கள், ஆற்று பாலத்தில் பாலம், அதே போல் போத்தனூரில் பாலம், pollachi ரோட்டில் 6க்கும் மேற்பட்ட பாலங்கள் அமைத்து அற்புதமான சாலை அமைத்திருக்கிறோம். இன்றைக்கி pollachi போகிறவங்களுக்கெல்லாம் தெரியும், இதுக்கு முன்னாடி 1.5 மணி நேரம் ஆகும், இன்றைக்கு கிட்டத்தட்ட ஒரு 20 நிமிஷத்தில் போயிடலாம். அதே போல் மேட்டுப்பாளைய சாலையிலும் இன்றைக்கி எல்லா சிக்னலுக்கும் பாலங்கள், அதே போல் சத்தி ரோடு விரிவாக்கம், இன்னும் எங்கெங்கே தேவைப்படுமோ நகரங்கள் மட்டுமல்ல கிராமங்களும் பாலங்கள், இப்படி பொதுமக்களுக்காக இந்த பாலங்கள் அமைத்திருக்கிறோம். அதே வாக்களித்த மக்களை ஏமாற்றாமல் மனசாட்சியோடு நாங்கள் பணியாற்றியிருக்கிறோம். உங்களில் ஒருவனாக, சேவகனாக என்னுடைய சேவை என் மூச்சிருக்கும் வரை தொடரும் என்று உறுதியளிக்கிறேன்.
சேவைகளின் மன்னா எங்க வேலுமணி அண்ணா.